வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் 29. கோவில் வழிபாடு முதலிய பல உடனடியான பொது நன்மை சம்பந்தப்பட்ட அவசர விஷயங்கள் தீர்ப்பை பொறுத்து காத்திருப்பதால் ஒரு வாரம் என்பது மிகவும் அதிகமான கால தாமதமாக இருக்குமோ என்று கருத்து தெரிவித்தார் எதிர்த்தரப்பு வக்கீல். அவருடைய கோரிக்கைக்கு பின் அடுத்த மூன்றாவது நாளே தீர்ப்பு கூறுவதாக அறிவித்தார் நீதிபதி. அன்று அவ்வளவில் கோர்ட்டு கலைந்தது. கோர்ட்டு வாசலில் கூடி நின்று கொண்டிருந்த அர்ச்சகர்கள் வேணுமாமா வெளியே வந்ததும் அவர் அருகே வந்து சூழ்ந்து கொண்டனர். என்ன சுவாமி, ஏதோ நம்பிக்கையிலே உமக்கிட்ட தனியா சொன்னதை பதிவு பண்ணி கோர்ட்டிலே போட்டு காட்டி மானத்தை வாங்கிட்டேலே, இப்படி பண்ணலாமா நீங்க என்று கைலாசநாத குருக்கள் அவரிடம் பரிதாபமான குரலில் கேட்டார். பொய் சொல்கிறவாளே எங்கே வேணுமானாலும் எப்படி வேணுமானாலும் மானத்தை வாங்கலாம் சுவாமி, அதில் தப்பே இல்லை என்று தாட்சிணியமே இல்லாமல் கடுமையாக அவருக்கு பதில் சொன்னார் வேணுமாமா. அர்ச்சகர்கள் அந்த கடுமையை தாங்க முடியாமல் அவரை விட்டு விலகி சென்றனர். பொய் சொல்கிறவாளுக்கு அவா சொந்த வாயும் நாக்கும் கூட ஒத்துழைக்காது. அந்த வாட்ச்மேன் கமலி புரியாத பாஷையில் பேசினாள்னு முதல்ல சொல்லிட்டு அப்புறம் தடுமாறி போய் தமிழிலே தான் பேசினாள்னு உளறினான் பாருங்கோ. பஜனை மடம் பத்மநாப ஐயங்கரும் மற்றவாளும் என்னையும் கமலியையும் ரதி மன்மத சிற்பத்தின் கீழே ஆபாசமான நிலையிலே பார்த்ததாக புழுகிட்டு ரதி மன்மத சிற்பம் இரண்டாவது பிரகாரத்திலே இருக்குன்னு சாதிச்சானே. பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்ல வேண்டாமோ? நேற்று விசாரணையோடு விட்டிருந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கு அவ வக்கீல் தயார் பண்ணி கொண்டு வந்து விட்ட அத்தனை சாட்சிகளும் நன்னா அசடு வழிஞ்சிட்டா என்றான் ரவி. அது மட்டும் இல்லடா, கடவுள் மேலே ஆணையா நெஜம் பேசுகிறோம்னு பிரமாணம் பண்ணிட்டு பொய் புழுகினா இந்த பக்த சிகாமணிகளை விட மனசாட்சி மேலே ஆணையா நிஜம் பேசுகிறேன்னு உள்ளதை உள்ளபடியே சொன்ன அந்த நாஸ்திகன் எத்தனையோ சிலாக்கியமானவன் என்று இறைமுடிமணியை புகழ்ந்தார் சர்மா. அன்று கோர்ட்டில் பஜனை மடம் பத்மநாபாயர் முதலியவர்கள் தங்கள் வயதுக்கும் படிப்புக்கும் சாஸ்திர ஞானத்துக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமில்லாமல் ஆபாசமாக இட்டு கட்டி புழுகிய புழுகு சர்மாவை மிக மிக மனவேதனைப்பட செய்திருந்தது. தன் மேலுள்ள விரோதம் ஒன்றையே நினைத்து தங்களை சிரமப்படுத்திக் கொள்ளக்கூட அவர்கள் தயங்கவில்லை என்பதும் அவருக்கு புரிந்தது. கோர்ட்டு வாசலிலிருந்து வீடு திரும்ப காரில் புறப்பட்டார்கள் அவர்கள். நுணலும் தன் வாயால் கிடும்னு வசனம் சொல்வாளே சர்மா, அது போல அவ நிர்பந்தப்படுத்தி இங்கே கொண்டு வந்து நிறுத்தின சாட்சியங்களை அவளை நன்னா காமிச்சு கொடுத்துடுத்து என்றார் வேணுமாமா. கமலி எதுவும் பேசாமல் காரில் மௌனமாக அமர்ந்திருந்தாள். இதையெல்லாம் பார்த்துட்டு எங்கள் தேசத்தை பற்றியே தப்பா நினைச்சிக்காதேம்மா. உயர்ந்த விஷயங்களும் சாஸ்திரங்களும் தத்துவங்களும் தோன்றின அளவு உயர்ந்த மனிதர்கள் அதிகம் தோன்றாததுதான் எங்களோட குறை. படிக்கிறதுக்கும் வாழறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போனது தான் இன்னைக்கு இந்த தேசத்தோட கோளாறு என்று உருக்கமான குரலில் மன்னிப்பு கேட்பது போல் கமலியை பார்த்து சொன்னார் சர்மா. அறியாமையால் மனிதர்களில் யாரோ சிலர் செய்யும் தவறுகளுக்கு தேசம் எப்படி பொறுப்பாகும்? தேசத்தை பற்றி தப்பாக நான் ஏன் நினைக்க வேண்டும்? கமலியே பதிலுக்கு அவரை கேட்டதிலிருந்து தேசத்தை பற்றி அவள் தவறாக எதுவும் நினைக்கவில்லை என்று தெரிந்தது. கோர்ட்டு வழக்கு என்ற மற்றவர்கள் அலைந்து கொண்டிருந்த சமயத்தில் காமாட்சி அம்மாளின் உடல்நிலை மேலும் மோசமாகி இருந்தது. குமாரும் பார்வதியும் தான் வீட்டில் அம்மாவை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு கோபத்துடனும் முரண்டுடனும் மற்றவர்களை தன் அருகே அண்டவிடாமல் வீம்பி பிடித்தாள் அவள். சர்மா தன்னை கலந்து கொள்ளாமலும் பொருட்படுத்தாமலும் ரவிக்கும் கமலிக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்கிறார் என்று அறிந்ததில் ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து காமாட்சி அம்மாள் மீளவே இல்லை. அன்றிலிருந்து படுத்த படுக்கையாகி விட்டாள். சர்மாவையோ மற்றவர்களையோ பொருட்படுத்தக்கூடாதென்று முரண்டில் தன் பிறந்தகத்து ஊருக்கு குமாரை பஸ்ஸில் புறப்பட்டு போக சொல்லி முன்பு சங்கரமங்கலத்தில் பிரம்மோற்சவ சமயத்தில் வந்து தங்கள் வீட்டில் தங்கிவிட்டு சர்மாவுடன் கோபித்து கொண்டு வேறு வீட்டுக்கு போய் தங்கிய தன் பெரியம்மா பாட்டியை அழைத்து வர செய்திருந்தாள் காமாட்சி அம்மாள். கமலியை வேணுமாமா வீட்டுக்கு போயிருந்ததனால் பாட்டி தன்னோடு வீட்டில் தங்க ஆட்சேபனை எதுவும் இராதென்று எண்ணித்தான் காமாட்சி அம்மாள் அவளை வரவழைத்திருந்தாள். பத்து அரைத்து போடுவதற்கென்றும் நாட்டு வைத்தியம் சொல்வதற்கென்றும் பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி வேறு அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தாள். அப்பாவை பற்றியோ ரவி அண்ணாவை பற்றியோ கமலியை பற்றியோ பேசினாலே அம்மா எரிந்து விழுகிறாள், கோபப்படுகிறாள். அவளுக்கு அதனால் உடம்புக்கு அதிகமாகி விடுகிறது என்று தெரிந்து குமாரும் பாருவும் அவர்களை பற்றியெல்லாம் அம்மாவிடம் பிரஸ்தாபிப்பதையே தவிர்த்து கொண்டிருந்தார்கள். கூப்பாடுகளும் வெளிப்படையான சண்டை சச்சரவுகளும் இல்லை என்றாலும் வீட்டில் சண்டையின் அறிகுறியான ஒரு வேண்டத்தகாத அமைதி தொடர்ந்து நிலவி கொண்டு தான் இருந்தது. ஒத்தாசைக்காக குமார் பெரியம்மாவை கிராமத்திலிருந்து அழைத்து வந்துவிட்ட தினத்தன்று மாலையிலேயே அந்த பெரியம்மா காமாட்சி அம்மாளிடம் தற்செயலாக கமலியை பற்றி விசாரித்திருந்தாள். ஏண்டி காமு, இந்த ஆத்துல முன்ன நான் வந்திருக்கிறப்ப ஒரு வெள்ளைக்காரி உன் பிள்ளையோட வந்து தங்கியிருந்தாளே, அவ எங்கேடி? ஊருக்கு திரும்பி புறப்பட்டு போயிட்டாளா? அவளா போனாளா, இல்லை நீங்களே போக சொல்லிட்டேலா? காமாட்சி அம்மாள் முதலில் இதற்கு பதிலே சொல்லவில்லை. ஒன்றுமே காதில் வாங்கி கொள்ளாதது போல பேசாமல் இருந்து விட்டாள். ஆனால் கிழவி விடுகிற வழியா இல்லை. தொண தொணத்தாள். இப்போ இதை ஏன் விசாரிக்கிறேன் தெரியுமோடி காமு? ஒரு சமாச்சாரம் கேள்விப்பட்டேன்டி. நம்மூர் மனுஷா கொஞ்சம் பேர் பெரியவாளை பார்க்க புறப்பட்டு போயிருந்தா. அவ திரும்ப ஊருக்கு வந்து சொன்னா, அந்த வெள்ளைக்காரியும் உன் பிள்ளையுமா பெரியவாளை பார்க்க அங்கே வந்திருந்ததுக்கெல்லாம். அந்த வெள்ளைக்காரி சௌந்தரிய லகரி, கனகதாரா சோஸ்திரம், பஜ கோவிந்தமெல்லாம் பெரியவா பின்னாடி சவஷ்டமாக பாடியதனோட மட்டும் இல்லாமல் அவா பாஷையிலையும் மொழிபெயர்த்து சொன்னாலாம். பெரியவா ரொம்ப சந்தோஷமாக கேட்டுட்டு இருந்தாலாம். அவர் மௌனம்ங்கிறதாலே ஒன்றுமே பேசலையாம். ஆனால் ரொம்ப பிரியமாக கேட்டதோடு மட்டும் இல்லாமல் திருப்தியோடு இவாளே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சாருன்னு அதை பார்த்துட்டு வந்து ஊர்லே மனுஷா ஒரே அடியாக கொண்டாடுறா. ஊர் முழுக்க இதே பேச்சு தாண்டி. நேக்கு ஆச்சரியமாக போச்சு. நம்புறதுக்கு முடியல, நம்பாமல் இருக்கிறதுக்கும் முடியல. ஒரு விசேஷம் இல்லாதவளை அவ அப்படி பிரியமாக உட்கார வச்சுட்டு பேசுறதும் வழக்கம் இல்லை. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்தூர் சீமாவையர் மடத்து சொத்தை கையாடிப்பிட்டு பெரியவாளை பார்த்து தாராள மனசோடு சமிக்கணும்னு போய் நின்னப்போ அவர் மௌனமாக இல்லாமல் இருந்தும் கூட ஒரு வார்த்தை கூட பேசாமல் போயிடுன்னு கையை மட்டும் மறித்து அசைச்சு போக சொல்லிட்டாராம். அப்பேற்கொத்தவர் இவா கிட்ட இப்படி பிரியமா இருந்தார்னா அதுல என்னமோ விசேஷம் இருக்கும்டே காமு. எங்கிட்டையும் வந்து சொன்னான். ஆனால் நான் அதை நம்பல பிரியமா. வேறு யாரும் சொல்லலை, இந்த பிராமணரே தான் சொன்னார். என் மனசை மாத்துறதுக்காக கதை கட்டி அளந்து விடுறாருன்னு தான் நினைச்சேன். மடத்து மேனேஜரை லெட்டர் போட்டிருக்கார், படித்து காட்டுறேன் கேளுன்னார். அதையும் நான் கேட்கலை. பொய்யா இருக்கிறதா? பொய்யா இருக்காதுடி, நடந்திருக்கும்னு தான் தோன்றது. நம்மூர் மனுஷன் அத்தனை பேர் வந்து வாய் ஓயாமல் கொண்டாடுறாளே, பொய்யா இருந்தா அப்படி கொண்டாடுவாளோடி? காமாட்சி அம்மாள் மௌனத்தில் ஆழ்ந்தாள். மேற்கொண்டு பெரியம்மாளிடம் என்ன பேசுவதென்றே அவளுக்கு தெரியவில்லை. கமலிக்கும் ரவிக்கும் கல்யாணம் ஏற்பாடாகி இருப்பது முதல் சகலத்தையும் தெரிந்து கொண்டுதான் பெரியம்மா தன்னிடம் இப்படி பேசி கொடுத்து ஆழம் பார்க்கிறாளா அல்லது சாதாரணமாக தனக்கு தெரிந்திருப்பதை தெரிவிக்கிறாளா என்று காமாட்சி அம்மாளால் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தது. அப்போது பெரியம்மா அதற்குள் தன் பழைய கேள்வியை இரண்டாம் முறையாக திரும்பவும் கேட்டுவிட்டாள். என்னடி பதிலே சொல்ல மாட்டேங்கிற? அந்த வெள்ளைக்காரி இங்கே இருக்காளோ, ஊருக்கு திரும்பி பாயாச்சோ? உன்னை தாண்டி கேட்கிறேன். இன்னும் போகல பெரியம்மா, வடக்கு தெருவிலே வேணுமாமாத்திலே போய் தங்கியிருக்கா.
அந்த மாமாவோட பொன் வசந்திக்கும் இவளுக்கும் ரொம்ப சிநேகிதம். பாம்பேயிலிருந்து அவளும் புறப்பட்டு வந்திருக்கா. எங்கேயாவது போகட்டும், இப்போ இங்கே தொல்லை இல்லாமல் நிம்மதியாக இருக்கு. இந்த உரையாடல் இதற்கு மேல் நீளாமல் கவனித்து கொள்ளவே காமாட்சி அம்மாள் மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. ஆனால் தொடர்ந்து பெரியம்மாவை அவளால் அப்படி தவிர்த்து விட முடியவில்லை. 2 நாள் கழித்து பக்கத்து வீட்டு முத்து மீனாட்சி பாட்டி, ஏண்டி காமு, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேடி, கோர்ட்டில் கேஸு நடக்கிறதாமே, ஊரெல்லாம் பேசிக்கிறாளே, உங்க ஆத்துக்காரர் சாட்சி சொன்னாராம், உன் பிள்ளை சாட்சி சொன்னானாம் என்று பெரியம்மாவையும் வைத்துக்கொண்டு பேச்சை ஆரம்பித்த போது தவிர்க்க முடியாமல் கமலியை பற்றிய பேச்சு வந்துவிட்டது. காமாட்சி அம்மாளே பாட்டியிடம் அதை பற்றி விசாரித்தாள். அது என்ன கேஸு பாட்டி? எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ இந்த ஆத்திலே இதெல்லாம் யாரும் எங்கள் ஆதிலே போடுறதும் இல்லை. என்னவோ அந்த வெள்ளைக்கார பொண்ணு நம்ம கோவில்ல எல்லாம் நுழைஞ்சதாலே கோவிலோட சாநித்தியம் கெட்டு போச்சு. மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணி ஆகணும்னு ஊர்க்காரா பணம் கெட்டி கேஸ் போட்டிருக்காளாமே. அது செருப்பு காலோட கோவிலுக்குள்ளே நுழைஞ்சுதாமே. மற்றதையெல்லாம் எப்படியோ எனக்கு தெரியாது பாட்டி. ஆனால் கமலி செருப்பு காலோட கோவில்லையே நுழைஞ்சாங்கிறதை நான் நம்பலை. இந்த ஆத்திலே அந்த பொண் தங்கி இருந்தப்போ நான் கவனிச்ச வரை சுத்தம் ஆச்சாரம் அனுஷ்டானத்திலே அவ மேலே அப்பொழுக்கு சொல்ல முடியாது பாட்டி. நம்ம மனுஷா இல்லை, நம்ம தேசம் இல்லை, நம்ம நிறம் இல்லைங்கிறத தவிர மரியாதை, அடக்க ஒடக்கம், பணிவு, பவ்யம் இதெல்லாம் குத்தம் சொல்ல முடியாது. இதை கேட்டு முத்து மீனாட்சி பாட்டியே தன் செவிகளை நம்ப முடியாமல் பேசுவது காமாட்சி அம்மாள் தானா என வியந்து சந்தேகத்தோடு அவள் முகத்தை பார்த்தாள். ஏன் பாட்டி அப்படி கண்ணு இடுக்கின்று என்னை என்னமோ மாதிரி பார்க்கிறேன்? நான் இப்படி பேசுறேன்னு சந்தேகப்படுறீங்களா? நமக்கு வேண்டாதவங்கிறதுக்காக ஒருத்தரை பற்றி அபாடமாக பொய்யும் புழுகும் பேசிடுறது சரியில்லை. கமலி மேலே நேக்கு இருக்கிற மனஸ்தாபம் வேற. அவளும் ரவியும் போயிருக்கச்ச பெரியவாவ ஸ்லோகம் சொல்லி கேட்டு திருப்தியாக கேள்வி பட்டுட்டு இங்கே வந்து சொல்கிறா. அதை நாம் குறை சொல்லலாமோ? ஒருத்தரே நமக்கு பிடிக்கலைன்னா இல்லாத இதையும் பொல்லாததையும் எல்லாம் சொல்லி கோர்ட்டில் போட்டு மானத்தை வாங்குறது இந்த ஊர்க்காராளுக்கு ஒரு வழக்கமாக போச்சு. கோர்ட்டில் அந்த வடக்கு தெரு வேணுகோபாலன் தான் கமலிக்கும் உங்கள் ஆத்துக்காருக்கும் வக்கீலாம். கமலி பத்தரை மாத்து தங்கம், சாட்சாத் சரஸ்வதியோட அவதாரம்னு வேணுகோபால் வீட்டிலே போய் பேசிப்பிட்டு வஸ்திரதானம் வாங்கிட்டு கோர்ட்டில் போய் அவ கோயில் அவச்சாரத்தையே கெடுத்துட்டாள்னு நேர்மாறாக சாட்சி சொன்னாராம் கைலாசநாத குருக்கள். அவர் தன் ஆத்திலே வந்து சொன்னதை ரகசியமாக டேப் ரெக்கார்டில் பதிவு பண்ணி வச்சுருந்து கோர்ட்டில் ஜட்ஜுக்கு போட்டு காமிச்சு பொய் சாட்சின்னு வாதாடி குருக்களோட மானத்தை வாங்கி போயிட்டாராம் அந்த வேணுகோபாலன். பின்ன என்ன பாட்டி, அத்தனை வயசானவர், கோவிலே சுவாமியை தொட்டு பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ணுறவர், வாய் கூசாமல் கூண்டில் ஏறி சத்தியம் பண்ணிவிட்டு பொய் சொல்லலாமோ? பொய் சொன்னதோடு மட்டுமில்லை, கமலியும் ரவியும் கோவில்லையே என்னமோ அசிங்கமாக நடந்துட்டான்னு வேற கதை கட்டி விட்டாலாமடி காமு. கேஸ் எப்படி ஆகும்னு ஊர்லேயே பேசிக்கிறா பாட்டி. உனக்கு எதுக்குடே அம்மா இப்போ அந்த கவலை? ஏற்கனவே அரை உடம்பா போயிட்ட, கீழ்ச்சி போட்ட நாரா படுத்த படுக்கையாக இருக்க, இந்த கவலை வேற எதுக்கு? நோக்கு இருக்கிற கவலை போராதோடி. கவலை இல்லை, தெரிஞ்சுக்கலாமோன்னு தான் கேட்குறேன். வேணுகோபாலனும் உங்கள் ஆத்துக்காரரும் கேஸை பற்றியே கவலைப்படாமல் தங்களுக்கு ஜெயிச்சிடுங்கிற நம்பிக்கையோட கல்யாண காரியங்களே கவனிச்சுட்டு இருக்காளாம். இன்னைக்கு கூட வேணுகோபாலாத்திலே சுமங்கலி பொண்ணுகள் பிரார்த்தனையாம். அவரோட சொந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு முந்தி எப்படி சுமங்கலி பெண்கள் பிரார்த்தனை பண்ணியிருந்துண்டோ அப்படியே இந்த வெள்ளக்காரி கல்யாணத்துக்கும் கூட பண்ணியார்தாம். இந்த உரையாடலை இதுவரை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த காமாட்சி அம்மாளின் பெரியம்மா இப்போது மெல்ல குறுக்கிட்டாள். என்னடி காமு, பாட்டி ஏதோ கல்யாணங்கிறாளே, என்னதுடி? முதலில் காமாட்சி அம்மாள் சிறிது தயங்கினாள். அப்புறம் எதையும் மறைப்பதை விட உண்மை பேசுவது நல்லதென்று பெரியம்மாவிடம் எல்லா விவரமும் சொல்லி தன் மனஸ்தாபத்தையும் கூறிவிட்டாள். இந்த கல்யாண ஏற்பாடு காரணமாகவே தனக்கும் தன் கணவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் போய்விட்டது என்றும் கூறினாள் காமாட்சி அம்மாள். களி முத்தி போச்சு, அதனாலே தான் இப்படியெல்லாம் நடக்கிறதடி என்றாள் பிரியம்மா. காமாட்சி அம்மாள் அதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லை. உன் பிள்ளை ரவிக்குத்தான் புத்தி இப்படி போச்சுன்னா சகல சாஸ்திரமும் வேதமும் படித்த உங்கள் ஆத்துக்காரருக்கு ஏண்டி இப்படி புத்தி போச்சு? விட்டு தள்ளுங்கோ, இனிமே அதை பற்றி நாம் பேசி பிரயோஜனம் இல்லை பெரியம்மா. நாம் சொல்லி இங்கே யாரும் கேட்குறவா இல்லை. இதை சொல்லும்போது காமாட்சி அம்மாளுக்கு தொண்டை கமறியது, குரல் கரகரத்து நைந்தது. உணர்வும் சொற்களும் கலந்து குமரின. கண்களில் ஈரம் பளபளத்தது. வியாக்கரன் சுவாமி குப்புசாமி சர்மாவோட வம்சத்தில் இப்படி ஒன்று நடக்கணும்னு தலையில எழுதியிருக்கு. கிரகச்சாரம் தான் போ. காமாட்சி அம்மாள் தன் முகம் பெரியம்மாவுக்கும் முத்து மீனாட்சி பாட்டிக்கும் நேரே தெரியாதபடி படுக்கையில் ஒருபுறம் ஒரு கழித்தாற் போல திரும்பி படுத்து கொண்டாள். அவள் கண்களில் நீர் வழிந்தோடியது. ரவியின் கல்யாணத்தை பற்றி அவள் வருடக்கணக்காக கட்டி வைத்திருந்த கோட்டைகள் தகர்ந்த வேதனையில் மெல்ல அழத் தொடங்கியிருந்தாள் அவள். கஞ்சி சாப்பிட்றியாடி? வெறும் வயிற்றோட எத்தனை நாழி தான் இருப்பே? வேண்டாம் பெரியம்மா, பசியே தோணலை, மந்தமாக இருக்கு. சித்த நாழி கண் மூடுறேன், ரொம்ப அசதியாக இருக்கு. அவர்களோட சம்பாஷணையை தவிர்க்க விரும்பி காமாட்சி அம்மாள் பொய்யாக கற்பித்து கொண்ட தூக்கம் அது.
நாளை காலையில் கேஸ் தீர்ப்பு என்றால் முதல் நாள் முழுவதும் சர்மாவும் வேணுமாமாவும் பரஸ்பரம் வேண்டியவர்களை பார்த்து கல்யாணத்திற்கு அழைப்பதும் பத்திரிகை கொடுப்பதுமாக இருந்தனர். கோர்ட்டை பற்றியோ கேஸை பற்றியோ தீர்ப்பை பற்றியோ கவலை இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். சென்னையிலிருந்து ஒரு வார பத்திரிகை ஆசிரியர் இந்த வினோதமான கல்யாணத்தை 4 நாளும் ஒரு நிகழ்ச்சி கூட விடாமல் புகைப்படம் எடுக்க வரலாமா என்று அனுமதி கேட்டு எழுதியிருந்தார். ஆட்சேபனையில்லை, வரலாம் என்று பதில் எழுதியவுடன் அந்த பத்திரிகை ஆசிரியருக்கு ஒரு திருமண அழைப்பிதழையும் தபாலில் அனுப்பி வைத்தார் வேணுமாமா. தினசரி பத்திரிகைகளில் கோர்ட் செய்தியும் கேஸ் நடப்பது பற்றியும் செய்தியும் போதாதென்று ஒரு பிராமண இளைஞருக்கும் ஒரு பிரெஞ்சுக்கார கோடீஸ்வரரின் மகளுக்கும் சாஸ்திர முறைப்படி 4 நாள் நடக்கப் போகும் திருமணம் பற்றிய செய்தியும் பளிச்சென்று வெளிவந்து தடபுடப்பட்டு கொண்டிருந்தது. அது ஒரு பரபரப்பான செய்தியாகி பரவிவிட்டதால் எங்கும் அதை பற்றிய பேச்சாகவே இருந்தது. சர்மா இரமுடிமணிக்கு கல்யாண பத்திரிகை கொடுக்க அவருடைய விறகு கடைக்கு போன போது அவர் அப்போதுதான் கிடைத்த தமது இயக்க நாளேடான சீர்திருத்த செய்தியை தபாலிலிருந்து தனியே பிரித்து எடுத்து படித்து கொண்டிருந்தார். சீர்திருத்த செய்தி ஒரே பிரதிதான் தபாலில் சங்கரமங்கலத்துக்கு வந்து கொண்டிருந்தது. 25 ஆண்டுகளாக அதற்கு சந்தா கட்டி அதை விடாமல் வரவழைத்து கொண்டிருந்தார் இறைமுடிமணி. அதிகம் கடைகளுக்கோ நியூஸ் ஸ்டாலுக்கோ வந்து தொங்காத தினசரி அது. அதிலேயும் அந்த அதிசய திருமணத்தை பற்றி அக்ரஹாரத்திலையும் ஓர் அதிசயம் என்ற தலைப்பில் செய்தி பிரசுரமாகி இருந்தது. இறைமுடிமணி சிரித்தபடியே அதை சர்மாவிடம் கொடுத்து படிக்க சொன்னார். சர்மா அதை படித்துவிட்டு இறைமுடிமணியிடமே திருப்பி கொடுத்தார். திருமண அழைப்பிதழை வாங்கி கொண்ட இறைமுடிமணி, வேற ஒரு கோர்ட்டில் சீமாவையர் எங்கள் மேலே போட்ட கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு மலர்கொடியை உங்கள் சீமாவையர் கையிலிருந்து காப்பாற்றுறதுக்காக அவர் மாந்தோப்பில் நாங்கள் நுழைய போக தோப்பிலே திருட நுழைஞ்சதாக எங்கள் மேலே கேஸ் போட்டு கோர்ட்டிலே நடக்குது விஸ்வேஸ்வரன். நானும் எங்கள் ஆளுங்களும் ஜெயிலுக்கு போயிடணும்னு சீமாவிற்கு கொள்ளை ஆசைப்பா. அவர் ஆசைப்படி நடந்து நான் ஜெயிலுக்கு போகாமல் வெளியில் இருந்தானா கல்யாணத்துக்கு கட்டாயமாக வரேன்ப்பா என்றார். அதெல்லாம் நடக்காதப்பா, ஜெயிலுக்கெல்லாம் நீ போக மாட்ட, கல்யாணத்துக்கே கட்டாயம் வந்துடு தேசிகாமணி என்று வற்புறுத்தி சொல்லிவிட்டு வந்தார் சர்மா. மறுநாள் விடிந்தது. சப்கோர்ட்டில் கேஸ் நடந்தபோது கூடியிருந்ததை விட அதிக கூட்டம் தீர்ப்பை கேட்க கூடிவிட்டது. அன்று கமலி, சர்மா ஆகியோரின் மேல் உள்ளூர் ஆசிரியர்கள் போட்டிருந்த வழக்கின் மேல் தீர்ப்பு கூறப்பட இருந்தது. கமலி, வசந்தி, ரவி, சர்மா, வேணுமாமா, இறைமுடிமணி நான் எல்லோருமே நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார்கள். சீமாவையர் முதலிய பிரமுகர்களும் வந்திருந்தார்கள். பத்திரிகை நிருபர்கள் கூட்டம் வழக்கத்தை விட அதிகமாக இருந்ததற்கு காரணம், ஏற்கனவே எல்லா பத்திரிகைகளும் இந்த வழக்கை பற்றிய செய்திகளை முக்கியத்துவம் கொடுத்து பிரசுரித்திருந்ததுதான். தீர்ப்பை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். இது பற்றி எங்கும் பரபரப்பான பேச்சு இருந்தது. நீதிபதி தமது இருக்கையில் வந்து அமர்ந்ததும் கோர்ட் அமைதியடைந்து நிசப்தமாகியது. நிறைய பக்கங்களில் எழுதப்பட்டிருந்த அந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி படிக்கத் தொடங்கினார். முதல் சில பக்கங்களை படித்து முடிக்கும் வரை அதிலிருந்து யாரும் வழக்கின் முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்து மதத்தின் நிலைகள், பழக்க வழக்கங்கள், அதில் மத மாற்றத்துக்கான சாஸ்திர பூர்வமான அதிகாரப்பூர்வமான ஒரு சடங்கு என எதுவும் இல்லாமல் இருப்பது ஆகியவை பற்றி முதலில் விரிவாக விவரிக்கப்பட்டிருந்தது. நீதிபதி தொடர்ந்து தம்முடைய தீர்ப்பை படித்து கொண்டிருந்தார்.